42 வயதில் dhoni mass record. IPL batting வரிசையில் நம்பர் 1 இடத்தை பிடித்தார். 2024 ipl தொடரில் தனது 42 வயதில் விளையாடும் dhoni இந்த ஆண்டு பேட்டிங் சராசரியில் முதல் இடத்தை பிடித்து அதிரவிட்டிருக்கிறார். இந்த ஆண்டு ipl தொடருடன் dhoni ipl தொடரில் இருந்து ஓய்வு பெற இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதுவரை ஆடிய 10 போட்டிகளின் முடிவில் dhoni 110 ரன்கள் பேட்டிங் சராசரியுடன் அதிக பேட்டிங் சராசரி கொண்ட வீரர்கள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறார். 2024 ipl தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் பதவியை விட்டு விலகிய dhoni அணியின் விக்கெட் கீப்பர் மற்றும் பேட்டிங்கில் பினிஷராக மட்டுமே செயல்பட்டு வருகிறார். இதுவரை 8 போட்டிகளில் பேட்டிங் செய்த அவர் ஒவ்வொரு முறையும் கடைசி ஓவரிலோ அல்லது 2 ஓவர்கள் மீதமிருக்கும் போதோதான் களத்திற்கு வந்தார். முதல் 7 போட்டிகளிலும் dhoni அவுட் ஆகாமல் இருந்தார். அந்த வகையில் 2024 ipl தொடரின் not out batsman என்ற பெருமையை பெற்றிருந்த நிலையில் 8வது போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான கடைசி பந்தில் 2 ரன்கள் ஓட முயன்று ரன் அவுட் ஆனார். இந்த போட்டியில் 11 பந்துகளில் 14 ரன்கள் எடுத்திருந்தார். இதையடுத்து இதுவரை 8 போட்டிகளில் எடுத்த 110 ரன்கள் அவரது பேட்டிங் சராசரியாக மாறியது. 7 போட்டிகளில் நாட் அவுட்டாக இருந்ததால் அவர் அவுட் ஆன ஒரு போட்டியை மட்டுமே பேட்டிங் சராசரியை கணக்கிட எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் dhoni 110 ரன்கள் பேட்டிங் சராசரியுடன் 2024 ipl தொடரில் அதிக பேட்டிங் சராசரி வைத்துள்ள வீரர்கள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் 229ஆக உள்ளது. 2024 ipl தொடரில் 100 ரன்களுக்கும் மேல் ரன் குவித்த வீரர்களில் அதிக ஸ்ட்ரைக் ரேட் வைத்துள்ள வீரர்கள் பட்டியலில் டெல்லி கேபிட்டல்ஸ் துவக்க வீரர் ஜேக் பிரேசஸ்க்கு அடுத்த இடத்தில் இருக்கிறார் dhoni.